வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
அஜாக்ஸ் S.பரமசிவம் தலைமையில் ரீகன் ஏற்பாட்டில் 8வது மேற்கு வட்ட அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் மறு கலந்தாய்வு நடைபெற்றது. வரவிருக்கின்ற 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைப்பதற்காக அதிமுகவில் பல்வேறு வியூகங்கள் வகுக்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் அதிமுகவில் பூத்து வாரியாக 9 பேர் கொண்ட பூத் கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. திருவொற்றியூர் தொகுதிக்கான பூத் கமிட்டி பொறுப்பாளர்களாக சென்னை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் டி. புவன் வடிவேல், வடசென்னை தெற்கு கிழக்கு தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் டி. தனசேகரன், வடசென்னை தெற்கு கிழக்கு தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணைத் தலைவர் ஏ. நவாஸ் அக்பர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். திருவொற்றியூர் அதிமுக கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட 8வது மேற்கு வட்டத்திற்கு திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக செயலாளர் அஜாக்ஸ் S.பரமசிவம் தலைமையில் இன்று 2.11.2025 காலை SP கோவில் தெருவில் 8வது மேற்கு வட்ட அதிமுக செயலாளர் ரீகன் ஏற்பாட்டில் முன்னாள் கவுன்சிலர் டோக்கியோ மணி முன்னிலையில் 194 முதல் 198 மற்றும் 200 முதல் 202 மற்றும் 204, 206 ஆகிய 9 பூத்துகளுக்கான பூத்து கமிட்டி நிர்வாகிகள் மறு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கலந்தாய்வு கூட்டத்தில் பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் டி. தனசேகரன், ஏ. நவாஸ் அக்மர் கலந்து கொண்டு பூத்து வாரியாக விடுபட்ட தனித்தனி வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கினார்கள். தொடர்ந்து பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் டி. தனசேகரன் பூத்து கமிட்டி செயல்பாடுகளை பற்றி கூறிய போது, வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற தலைப்பில் துண்டறிக்கைகள் வழங்கி பொதுமக்களிடம் கருத்து கணிப்பு கேட்கும் விதமாக திண்ணை பிரச்சாரம் செய்வது, மாதந்தோறும் 4வது ஞாயிற்றுக்கிழமை பூத்து கமிட்டி கூட்டம் போடவும், வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் அதிமுகவின் சாதனைகள் உள்ளிட்ட செய்திகளை வெளியிட்டு வரவிருக்கின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சியமைய முழு மூச்சாக செயல்பட வேண்டுகோள் வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மா. சுந்தர், ஜமுனா ராணி, வசந்த் ஆகியோருடன் அதிமுக வட்ட செயலாளர் சுரேஷ் மற்றும் 8வது மேற்கு வட்டத்தைச் சேர்ந்த அதிமுக பூத்து கமிட்டி நிர்வாகிகள், மாவட்டம், பகுதி, வட்ட அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.